17/11/2025 கார்திகை மாத 1ஆம் தேதி. கார்திகை என்றாலே தீப மாதம் என்பது பொருள். இன்னொரு சிறப்பு ஒன்று கார்திகை மாதத்தில் சோமவாரம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார வழிபாடும் தீபாராதனையும் அபிஷேக ஆராதனையும் சிவபெருமான் கோவிலில் நடைபெறும். இதில் ஒரு அதிசயம் என்னவென்றால், இந்த ஆண்டில் கார்திகை மாதத்தில் 5 திங்கட்கிழமை, அதாவது 5 சோமவாரம் நடைபெற உள்ளது. அதிலும் ஒரு சிறப்பு, அந்த 17/11/2025 கார்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமையும் வருகிறது, சோம மகா பிரதோஷமும் வருகிறது. இந்த சிறப்பு வாய்ந்த நன்னாளை நாம் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. இந்த நன்னாளில் மாலை நேரத்தில் சிவாலயங்கள் சென்று தரிசனம் செய்வதோடு நந்திய பெருமானுக்கு மகா பிரதோஷத்தையும் நாம் கண்டுகளிக்க இருக்கிறோம். நீங்கள் உங்களால் முடிந்த பாலோ பழங்களோ அல்லது பன்னீரோ சந்தனமோ இவைகளை வாங்கி கொடுக்கலாம். இப்படி நாம் செய்தால் நம்மளுடைய தீவினைகள் அத்தனையும் நீங்கி தோஷங்கள் அத்தனையும் போக்கி நம்முடைய சிவபெருமானையும் நந்தியேஸ்வரன் பெருமானையும் நாம் வேண்டுதல் செய்கின்ற பொழுது எல்லா வளங்களும் நலங்களும் பெற்றுய வேண்டுமென்று நாம் பிரார்த்தித்து கொண்டால் தோஷங்கள் அத்தனையும் நீங்கி அனைத்து வளங்களும் நலங்களும் பெறலாம்.